வைகோ வந்தப்ப யாரும் பாதிக்கப்பட்டாங்கன்னா செல்வி ஜெயலலிதா தான் பாதிக்கப்பட்டாங்க. அந்த தேர்தலில் வந்து கருணாநிதி வெற்றி பெற்றார். அதே போல எம்ஜிஆர் வரப்பையும் அப்படித்தான். யாரு பாதிக்கப்பட்டாங்கன்னா யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அப்ப எப்பெல்லாம் ஒரு புது வரவு இல்லை புதிய முகம் புதிய கட்சி வருதோ அப்பெல்லாம் யார் ஆளுங்கட்சியா இருக்கிறார்களோ அவர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த வகையில விஜய் வருகையால் திமுக தான் மிகப்பெரிய பாதிப்பு. அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. விஜய் அவர்களும் அவங்களோட ஓட்டை தான் குறி வைக்கிறார். நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். சரி, ஆஹ் விக்கிரவாண்டியில வந்து வச்சாரு தலித்ஸ் அவங்கள வந்து விக்கிரவாண்டியில அவங்களுக்கு அம்பேத்கர் வச்சு எந்த ஒரு கட்சியுமே கட்சி ஆரம்பிச்சிருக்கு Tamil Nadu. அப்படி இருக்கும்போது அம்பேத்கரோட படத்தை வைக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பெரியாரை பத்தி பேசுறாரு. சிறுபான்மையில வந்து கட்சியில வந்து ஒரு முக்கிய பதவியை வந்து கொடுத்து உட்கார வைக்கிறாரு. அதே போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது மைனாரிட்டியோட வாக்குகள், இளைஞர்களோட வாக்குகள், அதே போல பெண்களோட வாக்குகள், இது எல்லாமே வந்து திமுக போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே திமுக போயிட்டு இருக்கு. அதை நேரடியா விஜய் அவர்கள் வந்து தும்சம் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன்.